நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம டிஎன்பிஎஸ்சிலேருந்து பழைய வினாத்தாள் வந்து பார்த்துட்ருக்குறோம், சரியா? ஸோ அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வீரமாமுனிவர். ஓகேவா? அவர் நூல்களில் அவரை பற்றி என்ன கேள்விகள் வந்து முந்தைய ஆண்டில் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா பாருங்கள், ஞான கண்ணாடி என்ற சமய நூலை எழுதியவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஞான கண்ணாடி அப்படின்னு நூலை யார் எழுதுனாங்கன்னா வீரமாமுனிவர், சரியா? வீரமாமுனிவர் தமிழ் எழுத்துக்களின் எவ்வடிவத்தை திருத்தி எழுத்துச் சீர்திருத்தம் மேற்கொண்டார்? ஓகேவா? எந்த வடிவத்தை வந்து வடிவத்தை வந்து இது பண்ணார்னா வரி வடிவம், சரியா? வீரமாமுனிவர் தமிழ் எழுத்துக்களின் வரி வடிவத்தை திருத்தம் செஞ்சு மொழி சீர்திருத்தம் வந்து பண்ணியிருக்கிறாரு. ஓகேவா? அடுத்து பாருங்க, வீரமாமுனிவர் இயற்றிய நூல் தேம்பவாணி. ஓகேவா? வீரமாமுனிவர் இயற்றிய நூல் என்னது? தேம்பவாணி. அடுத்து பாருங்க, சதுரகராதி எனும் நூலை இயற்றியவர் யார்? சதுரகராதி வீரமாமுனிவர். ஓகேவா? சதுரகராதி அதாவது தமிழின் முதல் அகராதி நூல் எதுன்னு கேட்டாலும் அது வந்து சதுரகராதி தான். ஓகேவா? இல்லை, சதுரகராதி அப்படிங்கிற நூலை இயற்றினது யாருன்னு கேட்டாலும் அது நம்ம வீரமாமுனிவர் தான். அடுத்து பாருங்க, தமிழின் முதல் அகராதியான, இப்போ சொன்னேன் பார்த்தீங்களா, தமிழின் முதல் அகராதி அந்த சதுரகராதி தான். இந்த நூலை இயற்றினது யார் அப்படின்னு கேட்டாலும் அது வீரமாமுனிவர் தான். தமிழில் எகர ஒகர வரிசை எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர். எகர ஒகர வரிசைகளை புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்கள் அப்படிங்கிறத வந்து களைஞ்சவர் யார் அப்படின்னா வீரமாமுனிவர் தான். அதாவது என்ன அப்படின்னா முந்தைய இதில் பார்த்தீங்கன்னா இப்போது ஏ இருக்குது, சரியா? இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஏ குறில் இப்படி போட்டோம்னா ஏ நெடில் ஆயிரும், சரியா? ஏ ஏ நெடில் ஆயிரும். ஆனால் அப்போ அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா இது ஏ மேலே ஒரு புள்ளி வச்சுட்டாங்கன்னா ஏ, சரியா? ஸோ இந்த மாதிரி இருந்ததை என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த புள்ளிகளெல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரியான எழுத்துக்களை வந்து சேர்த்தது யார் அப்படின்னா அது வீரமாமுனிவர் தான். அடுத்து பாருங்க, தமிழில் சகரா சதுரகராதி எனும் அகர முதலியை வெளியிட்டவர் யார்? ஓகேவா? அண்ட் இன்னொன்று இவருடைய பேர் கான்ஸ்டன்டினோபிள் பெஸ்கி. ஓகேவா? பெஸ்கின்னு தான் அவரை சுருக்கமாக சொல்லுவாங்க. தமிழுக்கு அருமணி ஆற்றிய அமெரிக்க பேராசிரியர்களுள் ஒருவர் யார் அப்படின்னா ஜேம்ஸ் பிராங்கா. தமிழுக்கு அருமணி ஆற்றிய அமெரிக்கா, நல்லா வச்சுங்க, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பேர பேராசிரியர்கள் அமெரிக்காவில் வந்து ரொம்ப சொற்பமாக தான் இருப்பாங்க. ஓகேவா? மற்ற நாடுகள்லேருந்து தமிழில் நிறையா இது பண்ணியிருப்பாங்க, பட் அமெரிக்காவிலேருந்து சொற்பம் தான். அதில் பார்த்தீங்கன்னா ஜேம்ஸ் பிராங்கா அப்படிங்கிறவர் தான் தமிழுக்கு அருமணி ஆற்றிய அமெரிக்கர்.
அடுத்து பாருங்க, வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகிறார் என புகழ்ந்தவர் யார்? அதாவது வீரமாமுனிவர் வந்து தமிழ் புலவர்களில் ஒருத்தர் அப்படின்னு சொல்லி இவரை ஒரு தமிழராகவே மாற்றினவர் யார் அப்படின்னா, அப்படி சொன்னது யார் அப்படின்னு கேட்குறாங்க. ராபி சேதுப்பிள்ளை. இவர் யார்? தமிழின் முதல் தமிழில் வந்து முதன் முதலாக தமிழின்பம் அப்படிங்கிற நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். இவர் தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பெற்றிருப்பார். ஓகேவா? அதுதான் அவர் தான் ராபி சேதுப்பிள்ளை. அடுத்த கேள்வி பாருங்க, வீரமாமுனிவர் தொகுத்த அகராதி எது? என்ன அகராதி அவர் தொகுத்தார் அப்படின்னு நம்ம பார்த்தோமா? சதுர அகராதி. தமிழின் முதல் அகராதி நூல் இதுதான் அப்படின்னு. இஸ்மத் சன்னியாசி எனும் பட்டம் யாரால் யாருக்கு வழங்கப்பட்டதுன்னு கேட்குறாங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் is Ismat சன்னியாசினா யாருன்னு பார்த்தலாம். இஸ்மத் சன்னியாசிங்கிறது வீரமாமுனிவர் தான். ஓகேவா? ஸோ அப்போ இவருக்கு இந்த பட்டத்தை ஒரு ஆள் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அது யார் கொடுத்தாங்க அப்படின்னா சந்தா சாஹிப். ஓகேவா? சந்தா சாஹிப் நம்மளாம் ஹிஸ்ட்ரியில் படிச்சிருப்போம் தெரியுமா? ஸோ அந்த சந்தா சாஹிப் தான் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா வீரமாமுனிவருக்கு இஸ்மத் சன்னியாசி அப்படிங்கிற பட்டத்தை வந்து வழங்கினது. அடுத்து பாருங்க, திருக்குறளின் அறத்துப்பால் பொருட்பால் இரண்டையும் லத்தீன் மொழியில், இவர் வந்து லத்தீன் நாட்டுக்காரர் இதுதான், அதாவது லத்தீன் மொழியில வந்து மொழிபெயர்த்தவர் யாருன்னு கேட்குறாங்கன்னா யார்? வீரமாமுனிவர் தான். ஓகேவா? இன்பத்துப்பால் வந்து ஒரு மொழிபெயர்த்திருக்க மாட்டார், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இன்பத்துப்பாலும் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ஒரு கூற்று காரணத்தில் அதை வந்து போட்டுறாதீங்க, தவறு தான். சரி, அறத்துப்பால் பொருள்பால் மட்டும்தான் இவர் வந்து மொழிபெயர்ப்பார். அதுவும் லத்தீன் மொழியில தான், ஆங்கிலத்தில் கிடையாது. ஆங்கிலத்தில் வந்து ஜியு போப் தான். பரமார்த்த குறுகதை எனும் நகைச்சுவை நூலை எழுதியவர். பரமார்த்த குறுகதை அப்படிங்கிறது எந்த மாதிரியான நூல்கள்னு கேட்பாங்க. சரியா? அது வந்து ஒரு நகைச்சுவை நூல். ஓகேவா? வீரமாமுனிவர் தான் அது வந்து எழுதியிருப்பார். பொருந்தாத இணையை கண்டறிக. ஆசிரியர் கொடுத்துருக்காங்க, இயற்றிய நூல் கொடுத்துருக்காங்க. வீரமாமுனிவர் என்ன அப்படின்னா இதை பாருங்க, பொருந்தாத இணை பரமார்த்த குறுகதை இவர் எழுதியிருக்காரு. தேவநேய பாவாணர் தமிழர் திருமணம். ஓகேவா? பாவாணர் அப்படின்னால என்னது? தமிழர் திருமணம் அவர் எழுதின நூல். அடுத்து பாருங்க, திருவிக்கா சைவத்திரவு. திருவிக்கா வந்து திருவிக்கா சைவத்திரவு, திரவு திருவிக்கா அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? பெருஞ்சித்திரனார் தமிழ்ச்சோலைன்னு சொல்லியிருக்காங்க. பெருஞ்சித்திரனார் தமிழ்ச்சோலை அப்படிங்கிற நூல் வந்து எழுதியிருக்கவே மாட்டார். சரியா? அதுதான் தவறு. முதன் முதலாக சதுரகராதி என்னும் அகர முதலியை வெளியிட்டவர் யார்? திரும்ப திரும்ப கேட்கிறாங்க, பார்த்துக்கோங்க. வீரமாமுனிவர் தான். வீரமாமுனிவர் திருக்குறளை எந்த மொழியில் மொழிபெயர்த்தார் கேட்டாங்க பார்த்தீங்களா? அதான் சொல்கிறது. அப்போது அவர் ஒரு இது கேட்குறாங்கன்னா அது எந்த மொழி என்ன ஏதுன்னு எல்லாம் படிச்சுக்கணும். லத்தீன் மொழியில தான், அவர் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்க மாட்டார். எடுத்தோடனே ஆங்கிலம் தான் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா?
நெக்ஸ்ட் பாருங்க, கார்முக தசனி கோச கடுத்தவ வரகன் வென்ற சீர்முக திளவல் பின்னர் திறந்தனன் நாம வேல் வேளார், ஓகேவா, என்ற வரிகளை எழுதியவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. இது யாருடைய வரிகள் அப்படின்னா வீரமாமுனிவர். கார்முக தசனி கோச கடுத்தவ கரகன், ஓகேவா, வீரமாமுனிவர். சதுரகராதி என்னும் நூலை இயற்றியவர் யார்? எல்லாம் இவரிலிருந்து இந்த மாதிரியான கேள்விகள் தான் வரும். ஸோ ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் புக்ஸில் இருக்கிறத மட்டும் நல்லா தெளிவாக படிச்சுக்கோங்க. ஓகேவா, வீரமாமுனிவர் தான். இருபதாவது கேள்வி, கடைசி கேள்வி பாருங்க. நூல்கள், நூலாசிரியர்கள் பொறுத்துக. தொன்னூல் விளக்கம் யாரு? தொன்னூல் விளக்கம் வீரமாமுனிவர். தொன்னூல் விளக்கம்னாலே அது வீரமாமுனிவர் தான். அடுத்து மனுமுறை கண்ட வாசகம், மனுமுறை கண்ட வாசகம் யாரு? ராமலிங்க அடிகளார், வள்ளலார் சொல்லுவோம் இல்லையா, ராமலிங்க அடிகள். நளவெண்பா, நளவெண்பான்னு வந்துட்டாலே அது புகழேந்தி. நளவெண்பா புகழேந்தி. திருக்கோவையார், திருக்கோவையார் வந்துட்டாலே மாணிக்க வாசகர். திருக்கோவைனாலே மாணிக்கம். சரியா? ஓகே ஓகே இன்றைக்கி நம்ம ஒரு இருபது கேள்வி இதிலிருந்து பார்த்துருக்கோம். ஸோ இதே மாதிரி நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எந்த மாதிரிலாம் கேட்டிருக்காங்கன்னு பார்த்துட்டு அதை நம்ம படித்து இப்போ இருக்கக்கூடிய புக்ஸில் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம்னா நம்மளுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். நம்மளுடைய அதே மாதிரி இதுலேருந்து ரிப்பீட்டட் கொஷினும் கேட்பாங்க. சரியா? ஸோ ஓல்டு கொஸ்டின் பார்க்குறது ரொம்ப நல்லது. Thank you.